ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறேன்னா பருப்பு சாதம், அதாவது பருப்பு போட்டு சாம்பார் சாதம் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? சாம்பார் சாதம் செய்யறதுக்கு நீங்கள் எந்த காய் வேணாலும் போட்டுக்கலாம், சரிங்களா? நீங்கள் விருப்பப்பட்ட காய்களை போட்டுக்கலாம். நான் வந்து என்கிட்ட இருக்கிற காய்களை வச்சு தான் செய்ய போகிறேன். உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், சவ் சவ், இது பூண்டு, இது கேரட்டு, இதை மட்டும் வச்சு நான் சாம்பார் சாதம் செய்ய போகிறேன். இப்போ இந்த காய்களெல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி, அப்புறமா வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டு, பச்சை மிளகா போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நான் அரிசி ஒரு நூற்றம்பது கிராம் அரிசி, ஒரு ஐம்பது கிராம் பருப்பு ஊற வச்சு அரை மணி நேரமாக ஊற வச்சு கழுவி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசி பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். நீங்கள் எப்போவுமே ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து ரெண்டு டம்ளர் தண்ணி அல்லது மூணு டம்ளர் தண்ணி எப்படி ஊற்றுறீங்களோ, சாம்பார் சாதத்துக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே ஊற்றணும். ஒரு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர்லாம் ஊற்றலாம். ஏன்னா சாம்பார் சாதம் வந்து நல்லா குழைவாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நான் ஒரு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து தேவையான அளவு மஞ்சத்தூள், சாம்பார் தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா கொஞ்சம் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்புறம் சோற்றுக்கு தேவையான அளவு உப்பு. எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம குக்கர் மூடி போட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நாலு விசில் விட்டால் போதும், நல்லா குழஞ்சி வெந்துடும், எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து கொஞ்சம் புளித்தண்ணி சேர்த்துருக்குறேன். புளித்தண்ணி சேர்த்தி கொஞ்சம் நேரம் அடுப்பில் இருந்த உடனே இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம். அவ்வளோதான் சாம்பார் சாதம். இது கொஞ்சம் நேரமாக அடுப்பில் இருக்கட்டும். இந்த புளித்தண்ணி கொஞ்சம் அப்படியே இதாக வரைக்கும் கொஞ்சம் அடுப்பில் இருக்கட்டும்.
இப்போ வந்து ஒரு தாளிப்பு தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் ஊற்றி காய வச்சுருக்கிறேன். அதில் நம்ம க கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, அப்புறமா கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள். பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம சாதத்தில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான், சாம்பார் சாதம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றலாம் வாங்க. பார்த்தீங்களா, சூப்பராக சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிடலாம். யாருக்கெல்லாம் சாம்பார் சாதம் பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? Okay, super super, thank you.